Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்வேதா வந்து பாரதியோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆதி வந்து செம மாதம் வந்து ஸ்வேதாக்கு பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் அழகர் ரெண்டு பேரையும் வந்து நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சுட்டு தேங்காய் எடுத்து வந்து திருஷ்டி சுற்றி போடுறாங்க. இனிமேல் என் மாப்பிள்ளையும் சரி என் பொண்ணும் சரி வாழ்க்கையில் வந்து ஓஹோன்னு வருவீங்க. நீங்கள் வந்து எந்த காலத்துலேயும் வந்து ஆதி உங்களுக்கு செஞ்ச உதவியை வந்து மறந்துடாதீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே, நான் எப்படி அத்தை மறப்பேன், அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் ஓ ரொம்ப தான் வந்து சிரித்து சந்தோஷமாக இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு நாள் தானே டயம், அதுக்கு அடுத்தது வந்து சிரிக்கிற வரைக்கும் சிரிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் அங்கே இருந்து வராங்க. வந்துட்டு என்ன நான் பேசாமல் வந்து மாப்பிள்ளைக்கு எதிராக போட்டி போடுறதுலேருந்து விலகிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஏன் திடீர்னு மாமா இப்படிலாம் முடிவு பண்ணுறீங்க? பின்ன என்ன, நீங்கள் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகிட்டீங்க, அதுக்கப்புறமா உங்ககிட்ட வந்து நான் போட்டி போட முடியுமா அப்படின்னோடனே அவர் தர்மலிங்கம் பேசிட்டு வந்து அந்த பக்கமாக கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் அத்தை முன்னாடியே வந்து பேசுகிறாங்க. உன் அப்பாவை பார்த்தாலே வந்து ஐஸ் விற்கிற மாதிரியே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, என் அப்பாவை பார்த்து கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு அழகரை வந்து கையில் வச்சு முதுகில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தை உங்கள் பொண்ணு என்ன அடிக்கிறா, கேள்விலாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி க்யூட்டாக பேசிகிட்டு இருக்கப்ப, உங்கள் ரெண்டு பேர் சண்டைக்குள்ளே நான் வரலப்பா, நீங்களாச்சும் உங்கள் பொண்டாட்டியாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுப்பீங்க, அப்புறம் வந்து நான் விலக்கி விட்டேன், என்ன வந்து விலக்கி விட்டது நாங்கள் சண்டையே போட்டுக்கலன்னு சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவீங்க, எதுக்கு நான் பல்பு வாங்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க க்யூட்டாக. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து தர்மலிங்கம் வந்து ஸ்வேதாக்கு வந்து போய் பார்க்குறாங்க. போயிட்டு ஏம்மா ரூமெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தேனே, எப்படிம்மா இந்த ஊர் வசதியாக இருந்துச்சா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆமாம் சொல்லுங்கள் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாருமா இப்போ வந்து ஆதி கூட எனக்கு வந்து பிர பிரச்சனை இல்லை, ரெண்டாவது பிரச்சனை தான். இப்போ இந்த அழகரை வந்து என்னோடய மாப்பிள்ளை வந்து ஆதியோட ஃப்ரெண்டுங்கிறனால வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இப்போ வந்து ரொம்ப ஓவராக ஒன்றும் இல்லாதப்பையும் அவன் அந்த பேச்சு பேசிகிட்டு இருப்பான். இப்போ என்னடானா அவன் வந்து பல கோடி ரூபா கொடுத்து வந்து அவனுக்கு கடையெல்லாம் வந்து வச்சு கொடுக்க போகிறான். அப்படி மட்டும் இருந்தானா அவன் ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அதை முதல்ல தடுத்து நிப்பாட்டணும். அந்த பழியை வந்து ஆதி வந்து மேலே போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து நிச்சயமாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க. எனக்கு ஏற்கனவே அழகரை பற்றி தெரியும் அப்படின்னு என்ன சொல்கிற அப்படின்னா, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து அழகர் வந்து ஸ்வேதா வந்து மிரட்டினதை அந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ அப்படி வேற உன்கிட்ட வேற சண்டை போட்டிருக்கானா, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நீங்கள் நான் வேற இது ஆதியும் பாரதியை பற்றி தெரியாமல் அவங்களுக்கு வந்து நான் வந்து கல்யாணம் வேறு பண்ணி வைக்க பார்த்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஸ்வேதா வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறமா தான் ஆதியும் சரி பாரதியும் ரெண்டு பேரும் புருஷ பொட்டாட்டிங்கிற விஷயத்தை வந்து மறைச்சிட்டு இவங்க ஊரில் வந்து இவங்க வீட்டில் இருந்திருக்காங்கங்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தீங்களா, இந்த அழகர் மட்டும் ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது. அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து நாளுக்கு நாள் வந்து மேலே போயிட்டே தான் இருப்பாங்க. இதை வந்து நம்ம எப்படியாவது தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகரை வச்சு தான் வந்து ஆதி பாரதியை வந்து பிரிக்கணும். இப்போ போய் வந்து முன்னாடிலாம் வந்து நான் வந்து ரொம்ப யோசிப்பேன், ஏன்னா வந்து எப்போ பார்த்தாலும் ஆளுங்களை அழைச்சிட்டு போய் வந்து சண்டை போட்டு சண்டை போட்டு ஆதிக்கிட்ட தோத்துட்டேன். இந்த தடவை என்னோட வந்து அறிவை மட்டுமே யோசித்து பாரதியை வந்து எப்படி ஆதிக்கிட்டேருந்து பிரிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியோமா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த ஆதி வந்து இந்த ஊரை விட்டு போகணும், அதுதான் எனக்கு தேவை அப்படின்னு சொன்னோன்னா சரி விடு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பாரதி வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து பூ வச்சுக்கிட்டு புது புடவை கட்டிக்கிட்டு அலங்காரமாக சந்தோஷமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க ஆதி கூட வெளியில் போகிறதுக்காக. தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தேவையில்லாமல் வந்து அப்பா கிட்ட வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்டு அடம் பிடிக்காத, அவர் என்ன வாங்கி கொடுக்குறாரோ அதை வந்து சந்தோஷமாக வந்து ஏற்றுக்க அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு கதவை தட்டுறப்ப அப்பா வந்துட்டாரு, நான் போய் பார்க்குறேன்னு சந்தோஷமாக வந்து கதவை திறக்கலான்ட்டு போய் பார்க்குறாங்க. அப்போ தான் தெரியுது ஸ்வேதா வந்திருக்காங்க. ஸ்வேதாவை பார்த்தோன்னே பின்னாடி போய் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க தமிழ். ஏ என்னாச்சு, ஏன் வந்து நல்லா தானே இருந்த, இப்போ திடீர்னு என்ன அப்படிங்கிறப்ப, என்ன வா பாரதி, உன்கிட்ட தான் முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு நினச்சேன், நான் நினச்சி கூட பார்க்கல, வந்து பாரு தலையில் பூ என்ன, அலங்காரம் என்ன, லிப்ஸ்டிக்லாம் போட்டிருக்கேன், ம் நடக்கட்டும் நடக்கட்டும், என்ன சும்மா வந்து அன்றைக்கே நீ சொல்லியிருக்க வேண்டியதானே, சும்மா வந்து உன் புருஷனுக்காக வாசுக்காக வந்து நாடகம் ஆடி சொத்துக்காக எந்த ஆசையும் படலை அப்படி இப்படின்னு வந்து அன்றைக்கி அந்த கற்று கத்திட்டு போனேன். இப்போ என்னடான்னா இவன் கூட ஆதி கூட வந்து சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க, அதுக்கு நீ முதல்லயே வந்து எனக்கு பணம் தான் முக்கியம், எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாக இருக்குது, இதில் வந்து நீ ஆதியை விட நீயே வந்து திட்டம் போட்டு வாசுக்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து வம்புழுத்திருப்பியோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே இந்த பக்கம் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பாரதி வந்து காதில் வச்சுட்டு மூடிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி பாரதி தான் வந்து வாசு மேலே இந்த மாதிரி ஆனதுக்கு காரணங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக வந்து ஆதி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இங்கே பாரு, யாரை கேட்டு நீ வந்த, நீ எல்லாம் இங்கே வரவே கூடாது, மரியாதையை வந்து வீட்டை விட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா நிறுத்துங்க மாமா, உங்ககிட்டலாம் வந்து நான் சண்டை போடுறதுக்கெல்லாம் வரல, நான் வந்து என்ன சொன்னேன்னா பாரதி கிட்ட நியாயத்தை கேட்டேன். பாரதி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆதி வந்து ரொம்ப கோவப்படுறாப்புல, ஆதி கோவப்பட்டால் உனக்கு தானே மனசு வலிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சேச்சா உனக்கு ஏன் வலிக்க போகுது, இங்கே பாரு நான் இன்னொரு ஆதியோட பெட்டரான வந்து பணக்காரனை வந்து நான் பார்க்குறேன், அப்படி பார்த்தேன்னு வச்சுக்கோங்க உன்கிட்ட வந்து பாரதியை பார்த்து ஒரு வார்த்தை தப்பாக சொல்லிவிட்டு அங்கேருந்து ஸ்வேதா போகிறப்ப வந்து ஆதி கோவம் வந்து அடிக்கலான்னு போகிறாங்க. அந்த சமயத்தில் மாமா நீங்கள் ஒன்றும் கோவப்படாதீங்க, இதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது, நீங்கள் போய் முடிஞ்சால் பாரதியை சமாதானப்படுத்தி சந்தோஷமாக வாழ வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் தான் என் ஆட்டமே ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதா சொல்லிட்டு போகிறாங்க. அதோட எபிசோட அதிரடியாக முடிச்சிருக்காங்க.